இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரக்கடம், மகேந்திர சிட்டி, ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர் போன்ற இடங்கள்லாம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாலேருந்து 17,500 ரூபா வரைக்கும் நிறுவனம் மற்றும் நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது, டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்குவதற்கான இடத்துக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ஆண்களுக்கு 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு 2 ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.